உலகின் பல அணிகளை, பல பவுன்சர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியவர் இந்த ஜாம்பவான் rahul Dravid. ஒரு வீரராக இந்திய அணிக்கு பல பெருமைகளை சேர்த்ததை போன்றே ஒரு பயிற்சியாளராகவும் இந்திய அணிக்கு உலகக்கோப்பை வென்று தந்து பெருமை சேர்த்து விட்டார். இந்த சூழலில் ராகுல் டிராவிடின் மகன் samit dravid அடுத்து சாதிக்க வந்துவிட்டார். வேகப்பந்து வீச்சாளர், மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் என தரமான ஆல்ரவுண்டராக உருவாகி வருபவர் சமித். கர்நாடக மாநிலத்தில் நடக்கும் பல உள்ளூர் போட்டிகளில் விளையாடி வருகிறார். சமீபத்தில் இவர் ஆடிய ஒரு இன்னிங்ஸை பார்த்து இந்தியாவின் அண்டர் நைன்டீன் அணிக்கு தேர்வு செய்திருக்கிறது BCCI. பதினெட்டு வயதாகும் சமித் சமீபத்தில் நடைபெற்ற கூச் பெஹார் வினோ மன்கட் கோப்பை தொடரில் பங்கேற்றார். அதில் கர்நாடக அணிக்காக விளையாடிய அவர் வெறும் எட்டு போட்டிகளில் முன்னூற்று அறுபத்தி இரண்டு ரன்களை குவித்தார். பவுலிங்கில் பதினாறு விக்கெட்டுகள் சாய்த்தார். இதனை பார்த்துத்தான் ஆஸ்திரேலியாவுடனான தொடருக்கு BCCI அழைத்துள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான தொடர் வரும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் நடைபெற உள்ளது. மல்டி ஃபார்மட் போட்டிகளாக நடக்கும் இதில் ஆல்ரவுண்டராக சமித் விளையாடுகிறார். இந்திய அணிக்கு தேர்வானது மகிழ்ச்சியான தகவல் என்றாலும் இப்படி ஒரு திறமையான வீரர் அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பையில் விளையாட தேர்வு செய்யப்பட மாட்டார் என்பது கவலையளிக்கும் விஷயம்தான். விராட் கோலி, கேன் வில்லியம்சன், ஜடேஜா உள்ளிட்ட பல வீரர்கள் அண்டர் நைன்டீன் உலக கோப்பைகளில் விளையாடிவிட்டு அதன் அடித்தளத்தோடு தான் சீனியர் கிரிக்கெட்டிற்குள் அடியெடுத்து வைத்தனர். அந்த வாய்ப்பு சமித்துக்கு கிடைக்காது. samit dravid நவம்பர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர். அந்த வகையில் பார்த்தால் இன்னும் இரண்டு மாதங்களில் பத்தொன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி விடுவார். எனவே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடக்க உள்ள அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை தொடரில் சமித்தால் கலந்து கொள்ள முடியாது. இதில் நல்ல விஷயம் என்னவென்றால் ராகுல் டிராவிட்டுக்கும் இதே போன்ற சூழல்தான் இருந்தது. டிராவிட்டின் தொடக்க காலத்தில் நன்றாக விளையாடிய போதும் வயது அதிகமாக இருந்ததால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பையில் வாய்ப்பு கிடைக்காமல் போனது. எனினும் அதன் பிறகு நடந்தவைகளை வரலாறு சொல்லும். அப்படி இருக்கையில் சமீத்தும் தனது தந்தையை போன்று சீனியர் அணியில் இடம் பெறுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.